அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூ வ அலா ஆலிஹி. ரப்பி வயஸ்ஸிர் அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய தர்மி சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கும் தனக்குமான உறவுகளை எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்கிற செய்திகளை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதனுடைய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களில் ஒவ்வொருவருக்கும் சொர்க்கம் குறித்து நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சொர்க்கத்திலான அவர்களுக்கான தனிச்சிறப்பு என்ன என்பதை அறிந்திருக்கிறார்கள். அதை மக்களுக்கு மத்தியிலே சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்பதை என்கிற செய்தியை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு தோட்டத்திற்குள் அமைந்து கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை அபு மூசா அல்-அஷ்அரி அவர்கள் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோட்டத்தில் உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தோட்டத்தினுடைய வாசலுக்கு வெளியில் இருந்து கொண்டு ஒருவர் அழை அனுமதி கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவரை வரச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருக்கு கதவு திறந்து விடுங்கள், பஷீருஹு பில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்திற்கு சொர்க்கத்தை குறித்து நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே இந்த நபித்தோழர் அவர்கள் சென்று கதவு திறக்கிறாங்க. அங்கே பார்த்தா யார் நின்று கொண்டு இருக்கிறாங்கன்னா அபூபக்கர் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் உங்களுக்கு சொர்க்கத்தை குறித்து நன்மாராயம் சொல்லிவிட்டார்கள் என்கிற செய்தியை சொல்லுகிற போது அபூபக்கர் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழுகிறார்கள். பிறகு இரண்டாவது ஒருவர் வந்து என்ன செய்றாங்க, உள்ளே வருவதற்கு அனுமதி கோருகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கும் என்ன செய்றாங்க, முந்திய நபருக்கு சொன்னதை போன்று ஃபபஷிர்ஹு பில் ஜன்னா, அவருக்கு என்ன செய்யுங்க, சொர்க்கத்தை குறித்து நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவரையும் திறந்து உள்ளே அடுப்புங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போது திறந்து பார்க்கிற போது அங்கே உமர் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சொர்க்கம் குறித்து நன்றி நற்செய்தி சொன்னார்கள் என்று சொல்லுகிறார்கள். அபூபக்கர் உமர் அவர்கள் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வை புகழுகிறார்கள். மூன்றாவது ஒருவர் அனுமதி கோருகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவருக்கும் சொர்க்கம் குறித்து நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அலா பல்வா துசீபுஹு, அவருக்கு ஒரு சோதனை ஏற்படும், அந்த சோதனையின் மூலமாகவே அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். இந்த மூன்றாவது முறை திறக்கிற போது அங்கே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் அதே நற்செய்தி சொல்லப்படுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். பிறகு சொல்றாங்க அல்லாஹுல் முஸ்தஆன், அல்லாஹ் என்ன செய்யணும், பாதுகாக்க போதுமானவன், அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ள போதுமானவன் என்று என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார். இந்த இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல வேறு தோழர்களுக்கு என்ன செய்றாங்க, சொர்க்கத்தை குறித்து நற்செய்தி சொல்லியிருக்கிறாங்க. தல அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய பத்து நபர்கள் நபர்கள் ஒரே ஹதீஸில் என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, என்ன செய்றாங்க, அதே போன்று ஜுபைர் ஃபில் ஜன்னா, சஅத் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ஃபில் ஜன்னா, வ சயீத் பின் ஜுபைர் ஃபில் ஜன்னா. என்ன என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பத்து நபர்கள் அஷரத்து முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் குறித்து நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கின்ற பத்து நபர்கள், இவர்கள் அனைவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொர்க்கத்தை சொல்லுகிறார்கள். சொர்க்கம் குறித்து நற்செய்தியை முன்னரே அறிவித்து விடுகிறார்கள். அதான் அதன் பொருள் என்ன, இவர்களெல்லாம் உறுதியாக சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள். அதே போன்று இன்னும் பல நபித்தோழர்களை குறித்து என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்று சொல்லி இருக்கிறார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்க யாருன்னு சொன்னா ஷபாபு அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசினின் இளைஞர்களுக்கான த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போன்று அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய மனைவியை பற்றி சொல்லுகிற போது அவர்கள் என்ன செய்வாங்க, அங்கே சொர்க்கத்தில் இருக்கக்கூடியதை நான் கண்டிருக்கிறேன் என்று சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்களை குறித்து அவருடைய காலடி சப்தம் சொர்க்கத்திலே கேட்டது என்று சொல்லுகிறார்கள். இப்படி எக்கச்சக்கமான நபர்களை குறித்து, ஆண்கள் பெண்கள் என்று பலரை குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொர்க்கவாசிகள், சொர்க்கத்திலே உயர்ந்த பதவிகளை பெறக்கூடியவர்கள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கான அந்த தகுதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கிற போதே நற்செய்தியாக சொல்லியிருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தன்னுடைய தோழர்கள் தன் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், அது மட்டுமல்ல மறுமையிலும் அவர்கள் உயர்ந்த பதவிகளை எட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்தெடுத்தார்கள். இன்றைக்கு நாம இது போன்ற ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? இந்த உலகிலேயே தனக்குரிய அங்க அந்தஸ்தை, அங்கீகாரத்தை, மதிப்பை மற்றவர்கள் பெற்றுவிடக் கூடாது என்று எண்ணுகின்றவர்கள் மறுமையில் அது போன்று பெற்றுவிட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் என்றால் இல்லை. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அல்ல. மாறாக தன்னுடைய தோழர்கள், தன்னை நேசித்தவர்கள் இந்த உலகத்தில் மட்டுமல்ல தன்னோடு இருக்க வேண்டும், மறுமையிலும் அவர்கள் சொர்க்கம் என்கிற அந்த மாபெரும் பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் கொண்டார்கள், அதிகம் கவ அக்கறை கொண்டார்கள். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சத்திய சஹாபாக்குடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இப்போ இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மனித சமுதாயம் ஏற்று நடப்பதற்குரிய ஒரே தலைமை, மனித சமுதாயத்திற்குரிய ஒரே வழிகாட்டி. இந்த உத்தமரை போன்ற ஒரு வழிகாட்டி உலகத்தில் வேறு யாரும் இல்லை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த சொர்க்கத்திற்கான பாதையிலே மக்களை அழைத்து அதே பாதையில் அவர்களை நடைபோடுவதற்கான வழிகளை காட்டி தந்து அதில் யாரெல்லாம் அந்த பாதையில் உறுதியோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான நன்மாராயத்தையும் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த செய்திகளை படிக்கிற நாம் இந்த தூதரை பின்பற்றுகிற போது இதற்கு இதன் மூலம் நமக்கும் சொர்க்கம் கிடைக்கும் என்கிற ஆவலோடு அதே அந்த சத்திய சஹாபாக்கள் சென்ற சொர்க்கத்தை அடைவதற்கு ஆசை கொள்ள வேண்டும், அதற்காக வேண்டி முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு தலைமை என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே அவருடைய அந்த பண்புகளை ஒத்து நாம் வாழ்வதற்கும் அதன் அடிச்சோடு அவருடைய அடிச்சோடை பின்பற்றி வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.